வேதம் இறைவன் திருமேனி. சகல வேதங்களும் இறைவனின் திருவுருவமே. நாவுக்கு பெரிதாக உலகம் இல்லை. கலைவாணி குடியிருப்பு நாவில் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே அந்த வேத கலைவாணி நம் நாவில் இருக்கும்படி நம் நாவை நீட்டி அகட்டி வேதனாவாக வளர்க்க வேண்டும் என்பதுதான் எம் எண்ணம், இறைவனின் எண்ணம். இது இறைவனின் திருவுருவமாகிய வேத வாசகம். அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல்ல நம்ம காகுத்தன் அப்பா அவர்கள் ஓதிய மான்மியம், அவர்கள் பேசிய சொற்பொழிவுகள், அவர்களுடைய சிந்தனைகள் பற்றி தான் தொடர்ந்து பல பதிவுகள் பார்த்துட்டு இருக்கோம். நிறைய பேர் எங்க கிட்ட கேட்கக்கூடிய கேள்வி, ஏன் நீங்க காகுத்தன் அப்பாவோட பதிவுகள் மட்டும் போடுறீங்க அப்படின்னு நிறைய பேர் எங்ககிட்ட கேட்கிறாங்க. அதற்கு ஒரு முழுமையான பதில், காகுத்தன் அப்பா யாரு, அவங்க எங்களுக்கு எப்படி வந்து அறிமுகமானாங்க, அவங்க எங்களுக்கு என்ன கொடுத்தாங்க, அதை வந்து நாங்க எப்படி எடுத்து இப்படி சூடிக்கொண்டு இருக்கிறோம் அப்படிங்கிற பெருமையை பற்றி தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். ஏன் நாங்க வேற யாரோட பதிவும் போடுறது இல்லைன்னா, எங்களுக்கு வேற யாரை பற்றியும் தெரியாது. எங்களுக்கு எங்க அப்பா சொல்லி கொடுத்தது ஒரே ஒருத்தரை பத்தி தான். அப்போ நாங்க பேசுறது காகுத்தன் அப்பா அப்படின்ற அந்த ஒரு அந்த தொனி, அந்த ஒரு குரல், அந்த ஒரு எண்ணம், அந்த எண்ணம் தான் எங்களை ஈசன் கிட்ட கூட்டிட்டு போய் காமித்தது. அந்த திரு உள்ளத்தை தேடி வரும் பொருளே தெய்வ திருவுளமே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால அப்பா அவர்களுடைய அந்த உள்ளம் எப்பேற்பட்டது அப்படின்னு நாங்க தெரிந்து கொண்டதினால் அதை பற்றி மட்டுமே பேசிக் கொண்டிருக்கிறோம். அதனோ அதோடு அந்த உள்ளத்தோடு எங்களுக்கு பழக்க வழக்கம் என்பது மிக அதிகம். சரி, நாங்க யாரு அப்படின்னா, அப்பா ஒரு பதிவுல தன்னை பற்றி சொல்லுப்பா சொல்லிப்பாங்க, மட்டமான ஒரு கடையேன் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்களை பொறுத்த மட்டில் அவர்கள் ஒரு திட்டமானவர்கள், தெளிவானவர்கள், தெளித்து தெளித்து வடித்த தெளித்த தேவ திருச்சபை அப்படிம்பாங்க. அப்பேற்பட்ட திருச்சபையில் இப்படி மகாமட்டமான எங்களை அந்த தெளிவுக்கு ஏற்றி வைத்தவர்கள் அவர்கள்தான். அப்ப எங்களுக்கு என்ன கொடுத்தார்கள் அப்படின்னா தெளிவை கொடுத்தார்கள். நாங்கள் இருந்த உலகம் எங்க அப்படின்னா, நாங்கள் ஒரு சாதாரண எல்லோரையும் போல ஒரு மாய உலகத்துக்குள்ளதான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். வாழ்க்கைனா என்ன தெரியாது, கடவுள்னா யாரு தெரியாது, எதற்கு பிறந்தோம் தெரியாது, எதற்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் தெரியாது, என்ன அடைவதற்காக இந்த வாழ்க்கை தெரியாது. இத்தனை கேள்விகளையும் கேட்காமையே இத இதற்கான பதில்களை எங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுத்த ஒரு ஆசான் தான் எங்கள் அப்பா காகுத்தன். ஏன் அப்பா அப்பான்னு சொல்றோம் அப்படின்னா, நமக்கு இறைவனோடு அந்த ஈசனோடு நமக்கு ஒரு உறவு உண்டு. அதுதான் அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே அப்படின்ற ஒரு உறவு. அப்ப அந்த உறவை பெற்றவர்கள் எல்லாருமே இந்த உலகத்திற்கு நமக்கு அதே உறவை சொல்லி சொல்லி தான் நம்ம அழைப்போம். அப்படித்தான் நம்ம ஒவ்வொரு ஞானம் அடைந்தவர்களையும் அழைத்து கொண்டிருக்கிறோம். அது போலத்தான் நான் அப்பாவுக்கு நம்ம மற்றவங்க பேசும் கேட்கும்போது இது வந்து அவர்களுடைய அவர்கள் அடைந்த அந்த ஒரு பெருமையை பற்றி வந்து முழுதாக நம்ம நம்ம சொல்லணும் அப்படின்றத நம்மளுடைய எண்ணம். அவர்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு மற்றவங்க கேட்கலாம். அவர்களுக்கு ஈசனை தெரியும், அது ஒண்ணுதான் தெரியும், வேற எதுவுமே தெரியாது. அதுதான் அவர்களுடைய பெருமை. மற்ற நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து அவர் ஒருத்தரை பத்தி தெரிஞ்சுக்க முடியாது. நாங்களும் அதே மாதிரிதான், எங்களுக்கு எதுவுமே தெரியாது, சுத்தமா தெரியாது. கடவுள் யாருன்னு தெரியாது, வேதம்னா என்னன்னு தெரியாது, கடவுள் எப்பேற்பட்டவன்ற பெருமை தெரியாது. அது அத்தனையும் தெரிய வைத்தவர் தான் எங்க அப்பா. அப்போ முதல்ல ஐயான்னு கூப்பிட்டோம், அப்புறம் அண்ணான்னு கூப்பிட்டோம். அப்ப அப்பா என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டாங்க, உன்னுடைய வயது என்ன? அவர்களை சந்தித்த போது என்னுடைய வயது வெறும் முப்பத்தி ஐந்து, அவர்களுடைய வயது என்ன? எழுபதற்கும் மேல. அப்ப சொன்னாங்க, நான் உனக்கு அண்ணனா அப்படின்னு கேட்டாங்க. அப்போ அப்பா சொல்லி ஒரு வார்த்தை, நீ என்னை அப்பான்னு கூப்பிடு அப்படின்னாங்க. அப்ப அந்த அப்பான்னு முதன்முறை கூப்பிடும் போது ஒரு உணர்வு ஏற்பட்டது, ஒரு உள்ளிருந்து ஒரு சிலிர்ப்பு ஏற்பட்டது. அப்போ அந்த தந்தைக்கும் மகளுக்குமான உறவுதான் எனக்கும் அப்பா அவர்களுக்குமான ஒரு உறவு. ஏன்னா ஒரு தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை, அந்த மந்திரத்தை சொல்லி கொடுத்தவங்க எங்க அப்பா காகுத்தன் அவர்கள். அப்ப எப்பேற்பட்ட மந்திரம்னா ஒரு மண்ணை பொன்னாக்கக்கூடிய மந்திரம். இந்த மண்ணை, இந்த ஒரு ஒரு விலங்கா தலை, ஒரு தருதலை, அப்பேற்பட்ட ஒரு தலையை புழுத்தலை புலையன் அப்படிம்பாங்க எங்க அப்பா அவர்களையே. அப்ப அவர்கள் புழுத்தலை பு புழு என்றால் நான் என்ன எந்த மாத்திரம். அப்ப அப்பேற்பட்ட ஒரு தலையை இப்படி வைரத்தலையாக்கி ஈசன் தான் என் உறவு என்று இப்படி பேச வைத்த பெருமை அவர்களையே சாரும். அதனால தான் எங்களுக்கு காகுத்தன் அப்பாவை தவிர வேறு எந்த ஒரு ஒரு பார்வையுமே கிடையாது, வேற எந்த ஒரு தேவையுமே ஏற்படல. தேவை ஒரு இடத்தில் முடிந்து விடும் பொழுது அது திரும்ப திரும்ப எங்கெங்கோ இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகிறார் ஞானத்தங்கமே அப்படின்னு ஒரு வரிகள் உண்டு. அதுபோல தன்னிறைவு அடைந்து விட்டோம், அந்த ஈசனை அடைந்து விட்டோம் என்று எங்களால் திட்டமாக சொல்ல முடிகிறது என்றால் அதற்கு காரணம் அப்பா அவர்கள் கொடுத்த செவிச்செல்வம். செல்வத்துலெல்லாம் ஒரு மிகப்பெரிய சீரிய செல்வம் அந்த செவிச்செல்வம். ஒரு நாள் அப்பா பேசிட்டு இருக்கும் போது நான் ஒரு வார்த்தை சொல்லிவிட்டேன், அப்பா மெய் மருந்து கேட்டு இருந்தேன் அப்படின்னு. அப்ப ஒவ்வொரு வார்த்தையிலையும் தெளிவு கொடுத்தவர்கள், மெய் மருந்து கேட்கக்கூடாது, பொய் மருந்து கேட்க வேண்டும் என்று சொல்லி கொடுத்தவர்கள். அப்படி அவர்களோடு பேசும்போது அந்த ஒரு அறியாமையிலிருந்து அறிவுக்கு செல்லக்கூடிய ஒரு பாதையில் அப்படியே திட்டமா அழைச்சிட்டு போவாங்க.
எல்லாம் ஒவ்வொரு அறியாமையும் கேள்வி கேட்காமலே மறையும். நாம் இத்தனை ஒரு அறிவையும் கேள்வி கேட்டு பெற்றுக்கொள்ளவில்லை, கேட்டு கேட்டு பெற்றுக்கொண்டேன், காதில் வாங்கி வாங்கி பெற்றுக்கொண்டேன். அப்போ அவர்கள் பேசுவதை நாம் செவிசாய்த்து கேட்டாலே போதும், நம்மளை பேச வச்சிருவாங்க. அப்போ அவர்கள் பேசியதை விட எங்களை பேச வைத்தது அதிகம். அப்படி கேளாமலே கேட்டு பெற்றுக்கொண்ட செல்வம் தான் இந்த ஈசன் என்னும் செல்வம். ஈசன் எப்பேற்பட்டவர், எப்பேற்பட்ட உறவு நமக்கும் அவர்களுக்கும் வேண்டும் என்று அப்படி ஒரு குழந்தைக்கு எப்படி ஞான சம்பந்தருக்கு அந்த பாலை ஊட்டி ஊட்டி வளர்த்தார்களோ அது போல சற்றும் தகுதி இல்லாத எங்களுக்கும் அந்த சமமாக அந்த பாலை ஊட்டி வளர்த்தவர்கள் தான் எங்கள் ஆசான் காகுத்தன் அப்பா அவர்கள். அப்போ அப்பாவுடைய அறிமுகம் எப்படி கிடைத்ததுன்னா, அது ஈசன் எங்களுக்கு போட்ட பிச்சை அந்த நிகழ்வுகள். அப்ப அவர்கள் எங்கள் இல்லத்தை தேடி வர வேண்டிய அவசியமே அவர்களுக்கு கிடையாது. ஆனால் அப்பேற்பட்ட ஒரு சந்திப்பு இறைவன் இன்னொரு நாள் எங்களுக்கு கிடைத்தது. எதற்காகவோ எங்களை தேடி வந்தவர்கள். ஆனால் அவர்களுக்கு திட்டமாக தெரியும் எங்க கிட்ட என்ன பேசணும், எங்களுக்கு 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 என்ன கொடுக்கணும் அப்படின்னு அவர்களுக்கு தெரிந்தது. அப்போ அவர்கள் அவர்களுடன் எங்களுக்கான முதல் சந்திப்பு ஒரு அதிசயம் ஒரு நடந்த நாள் அன்று. அந்த நாள் தான் எங்களுக்கு காதில் தேன் வந்து பாய்ந்த நாள். நாங்கள் உபதேசம் என்னும் அந்த ஒரு தேசத்திற்கு சென்ற நாள் அது. அப்ப அப்பா வீட்டுக்கு வராங்க. அவர்கள் வந்த காரணம் நாங்க வேற ஏதோ நினைச்சிட்டு இருந்தோம். அப்ப அவங்க யாரு, எப்பேற்பட்டவங்க அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. அவர்கள் ஒரு அனந்தர், அவர்களுக்கு ஒரு பெருமை உண்டு என்று மட்டும் தெரியும். அப்படி நாங்கள் அன்று ஒரு நாள் எங்கள் வேலையை விட்டு ஒதுக்கி விட்டு வீட்டில் வந்து அவர்களுக்காக காத்து கொண்டிருந்தோம். அப்ப அப்பா வந்தாங்க. வந்தவுடன் ஒரு அரை மணி நேரம் எங்களை பேச விட்டாங்க. எங்களுடைய பேச்சுல என்ன இருக்கும்? ஒரு சாதாரண ஒரு மனிதனுடைய பேச்சுல என்ன இருக்கும்? பேச்சுல பூரா அறியாமை, தற்பெருமை, எங்களை பற்றிய புகழ்ச்சி, இப்படிதான் இருந்தது. ஏன்னா அதுதான் எங்களுக்கு நாங்க வாழ்ந்துட்டு இருந்த உலகம். அதுதான். கடவுளை பத்தி எல்லாம் தெரியாது. நாங்க தான் ஏதோ எல்லா விஷயத்தையும் சாதிச்சு, நாங்க தான் ஏதோ இந்த இத்தனை நாள் வாழ்க்கையை நடத்திட்டு வந்தது போல ஒரு நினைவில் இருந்தோம். எப்படி தெய்வ ஒரு தெய்வத்தை பாட்டு சந்திக்கும் பொழுது, அந்த பாட்டையார் அவர்களை சந்திக்கும் போது நம்ம தெய்வம் எப்படி வந்து ஒரு நிலையில இருந்தாங்க அப்படின்னா, அவங்களுக்கு ஒரு ஒரு பாதை, ஒரு தெளிவான பாதை இல்லாத ஒரு காலகட்டத்துல தான் பாட்டையார் அவர்களை சந்தித்தார்கள். அப்ப அந்த சந்திப்பு எப்படி ஏற்பட்டது அப்படின்னா, அவர்கள் தேடி செல்லவில்லை, பாட்டையார் அவர்கள் நம் தெய்வத்தை தேடி வந்தாங்க. அப்போ ஒரு மாணவனை தேடி ஆசான் அப்படி வருவாங்க. அது போல நான் திரும்பவும் தெளிவுபடுத்துகிறேன், காகுத்தன் அப்பா அவர்களை நாம் தெய்வத்தோடு ஒப்பிடுகிறோம்னு எல்லாருக்கும் ஒரு ஒரு கேள்வி உண்டு. நாங்கள் காகுத்தன் அப்பா அவர்களை தெய்வத்தோடு ஒப்ப ஒப்பிடவில்லை. காகுத்தன் அப்பாவுடைய தொனியில் இருந்த அந்த அந்த வேதத்தை, அந்த வார்த்தைகளை, அந்த அன்பை தான், அந்த உள்ளத்தை தான் தெய்வத்தோடு ஒப்பிட்டு சொல்கிறோம். அப்படி அந்த ஒரு வேற ஒரு உலகத்துக்குள்ள, மாய உலகத்துக்குள்ள இருந்த எங்களுக்கு சிவபுர திருவள நாட்டை அப்படி காட்டி காட்டி கூட்டி கொண்டு போனவர்கள் தான் எங்கள் அப்பா காகுத்தன் அவர்கள். அப்பா அப்பா வீட்டுக்கு வராங்க. அரை மணி நேரம் எங்க பேச்ச பொறுமையோட நிதானத்தோட அப்படியே ஒரு அந்த பார்வை, ஒரு தாயினுடைய பார்வை அப்படி கூர்ந்து கவனிக்கிறாங்க. அப்புறம் எங்க பேச்செல்லாம் நிறுத்திக்கிட்டு ஒரு அமைதிக்கு வந்துட்டோம். ஏன்னா அவங்க பேச ஆரம்பிச்ச ஆரம்பிச்சதுக்கு காது கொடுக்க ஆரம்பிச்சோம். அப்பாவோட முதல் வார்த்தையே புழுத்தலை புலையேன் புழுத்தலை புலையனேன் தனக்கும் செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே செல்வமே சிவபெருமானே அம்மையே அப்பா அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே அன்பினில் விளைந்த ஆரமுதே. அன்னைக்குதான் தெரிஞ்சது எங்களுக்கு யாரு அப்பா யாரு அம்மான்னு. நான் யாருன்னு அன்னைக்குதான் தெரிஞ்சது, புழுத்தலை புலையன்னு. அப்ப அவர்களை அந்த அளவுக்கு தாழ்த்தி கொண்டு நாயினும் கடையேன் ஈயினும் இழிந்தேன் நாயினும் நலிந்தேன்னு தன்னை பற்றி பேசிக்கொள்றாங்க. அப்ப எப்பேற்பட்ட ஒரு அவர்கள் சாலையிலேயே வாழ்ந்தவர்கள், அவர்கள் வந்து பாரம்பரியமாக அங்க வாழ்ந்து கொண்டிருந்தவர்கள். அவர்கள் தன்னை பற்றி இப்படி எடுத்து பேச வேண்டும் என்ற அவசியமே இல்லை. ரத்தபித்த மூத்திரம் வச்சடைத்த பாத்திரம் இப்படி அவர்கள் பேசிக்கொண்டார்கள். அப்போதான் ஒரு பெரிய உண்மை எங்கள் எங்கள் தலையில் வந்து இறங்கியது. அப்போ நாம பேசியது அனைத்துமே தற்பெருமை, ஒரு விளங்காத பேச்சு என்று சொல்லாமல் சொல்லி, அப்படி சொல்லாமல் சொல்லி அந்த ஞானத்தை முதன் முதலாக எங்கள் எங்கள் செவிக்கு அறிமுகப்படுத்தி வைத்தார்கள். அப்போ பேச்செல்லாம் யாரை பற்றி இருக்க வேண்டும் என்றால் அந்த பெரியோனை பெரியோன் என்று ஓங்கி பேச வேண்டும். நாம் வந்து அவர் முன் முன்னிலையில் ஒரு அணுவளவும் கிடையாது. இதுதான் பகுத்தறிவு. இந்த பகுத்தறிவு பற்றி தான் பகவத்கீதை பேசிக் கொண்டிருக்கிறது. பகுத்தறிவு என்றால் என்ன என்றால் நம்மால் ஆகக்கூடியது ஒன்றுமே இல்லை, அவன் அணு அவனுடைய அருளால் ஆகும் அணுவுமே அப்படிங்கிறது தான் பகுத்தறிவு. இறைவன் தான் அனைத்தையும் ஆக்கி அனைத்தையும் படைத்து காத்து நம்முடைய தீய எண்ணங்களை எல்லாம் அழித்து நமக்கு அந்த சொர்க்கப்பதி சிரஞ்சீவி வாழ்வை, அந்த வரத்தை அள்ளி அள்ளி தந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெருமான் அப்படின்னு புரிய வச்சாங்க. என்னுடைய வாழ்க்கையில நான் யாரோட பேச்சையும் கேட்டதே இல்லை, கேட்கவும் மாட்டேன். அப்படி ஒரு பிடிவாத குணம் என்னிடத்தில் இருந்தது இருந்தது இருந்து கொண்டிருக்கிறது. அதை வென்று கொண்டிருக்கக்கூடியவர் தான் எங்கள் அப்பா. அதை வெல்லக்கூடிய சக்தியை கொடுத்தவர்கள் தான் எங்கள் அப்பா. அப்ப அவருடைய பேச்ச நான் உண்மையா அன்னைக்கு தான் பொய்ய மறந்து கேட்டேன். அப்படியே என்னை மறந்து கேட்டேன். அவர் அவருடைய பேச்சுக்குள்ள போய் வாழ ஆரம்பிச்சிட்டேன். அப்போ என்னை மறந்த தருணம் அன்றுதான் நடந்தது. அந்த அதிசயம் அன்றுதான் நடந்தது. அது வரைக்கும் என்னுடைய சிந்தனை, என்னுடைய எண்ண ஓட்டம் எல்லாமே நான் தான், நான் தான் என்று இருந்தது. அவர்களை சந்தித்த பிறகு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமாக ஈசன் தான் எல்லாம் அப்படின்னு மாற்றி வைக்கக்கூடிய ஒரு பிரம்ம வித்தையை செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் வாய்ந்தவர்கள் தான் அப்பா காகுத்தன் அவர்கள். அவர்கள் இன்றும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். எங்கள் இதயத்திற்குள் இருந்து பேசிக்கொண்டே வழிநடத்தி கொண்டே நினைவில் ஊறிய நினைவதுவாகிய பாட்டையார் யார் என்று எங்களுக்கு அந்த திருவுருவத்தை, விஸ்வரூப தரிசனத்தை காட்டியவர்கள் Meivazhi salai ஆண்டவர்கள் தான் ஈசன் அவர்கள் தான், அந்த கர்த்தாதி கர்த்தர் அவர்கள் தான், அந்த அல்லாஹ் என்று எங்களுக்கு காட்டி கொடுத்தவர்கள் எங்கள் அப்பா காகுத்தன் அவர்கள். அப்ப உடலை விட்டு உயிர் பிரிந்தாலும், பெற்ற தாய்தனை மகள் மறந்தாலும், பிள்ளையை பெற்ற தாயே அதை மறந்து போனாலும், ஈசனை, அந்த வேதத்தை, தெய்வத்தை, அந்த ஒரு எண்ணத்தை மறக்க கூடாது என்று சொல்லி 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 கிளிப்பிள்ளைக்கு சொல்லி சொல்லி இந்த காகத்தை, இந்த காக்காவை ஒரு கிளியாக மாற்றிய பெருமை எங்கள் அப்பாவை சாரும். அப்போ அவர்கள் தினமும் தினமும் தினமொரு நேரம் எந்த திருமொழி அதனை கேட்டால் பனிவெள்ளம் போலே பாவம் கரையும் நிஜமே சொன்னோம் அப்படின்னு தெய்வம் ஒரு பாடல் எழுதி வச்சிருக்காங்க. அதுபோல அவர்கள் பேசிய அந்த ஒரு வருட கால வார்த்தைகளை இன்றும் என்றும் உயிருள்ளவரை இந்த இதயத்தை விட்டு எங்களால் அகற்றவே முடியாத அளவுக்கு பாடம் மனப்பாடம் செய்து வைத்துக் கொண்டிருக்கிறோம். அதனால உபதேசம் என்பது தினம் தினம் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. கேட்கக்கூடிய அந்த ஒரு நாளில் நம்மை நாம் மறக்க வேண்டும், நம்மை இழக்க வேண்டும், அவர்களை ஏற்க வேண்டும். அதற்கு பெயர்தான் உபதேசம். அப்ப அந்த உபதேசத்திற்கான விளக்கம் என்ன என்று எங்களுக்கும் இந்த ஒரு கடைநிலை, ஒரு கடையை கடை கூட சொல்ல முடியாது, அப்படிப்பட்ட ஒரு நிலையில வாழ்ந்துட்டு கொண்டு இருக்கக்கூடிய நாம, பிரம்மதேவனும் அந்த நாராயணமூர்த்தியும் ஈசனுடைய முடியை அந்த உயர்வான நிலையை காண்பதற்கு எப்பேற்பட்ட ஒரு போட்டி, எப்பேற்பட்ட முயற்சி எடுத்தார்கள். அப்ப நாராயணன் என்ன பண்ணாரு? பூமியை கொடைஞ்சு பன்றி வராக அவதாரம் எடுத்து அவருடைய திருவடிகளை தொட்டவுடன் அப்படியே மெய் அப்படியே உடல் சிலிர்த்து போய், ஈசனுடைய உடல் எது என்பதா என்றால் அன்புதான் உடல். அப்ப அது சிலிர்த்து போய் தன்னுடைய திருமுடியை அவர்களுக்கு தரிசனமாக காட்டினார்கள். அதனாலதான் நிறைய இறைவனை அடைந்த வள்ளல் பெருமான்கள் எழுதுவார்கள், நாரணனும் நான்முகமும் காணா அந்த திருவடியை அடியேன் கண்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல எங்க அப்பா கண்டவர்கள், எங்களை காண வைத்தவர்கள், எங்களை காண வைத்தவர்கள் அவர்கள் தான். எங்கள் மூலமாக எங் வரும் ச சந்ததிகளை அனைவரும் அனைவருக்கும் இறைவன் யார் என்று, மெய்வழி சாலை தெய்வம் யார் என்று, ஈசன் யார் என்று, அந்த கர்த்தாதி கர்த்தர் யார் என்று, அல்லாஹ் யார் என்று எங்களை ஓங்கி பேச வைத்த பெருமை அவர்களையே சாரும். அப்ப இந்த அரக்கர் அரக்கி திருத்தி துலக்கி ஆக்கும் அனந்தர்கள் அப்படின்னு ஒரு வார்த்தை உண்டு நம்முடைய சாலை பாடல்ல. அப்படி அரக்கர் போல அரக்கர் குணத்தில் இருக்கக்கூடியவர்களை எல்லாம் தெளித்து தெளித்து வடித்து தெளித்து இப்படி அந்த வேதத்திற்குள் நுழைத்து நுழைத்து காட்டி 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 கூட்டிக் கொண்டு சென்றவர்கள் தான் எங்கள் ஆசான், எங்களுடைய அப்பா, எங்களுடைய அன்பு தந்தை, எங்களுடைய உயிர், எங்களுக்கு இந்த வாழ்க்கையானது அவர்கள் போட்ட பிச்சை. அவர்கள் மட்டுமன்று இப்படி வந்து இந்த வேதத்தை, இந்த இறைவனை எங்கள் தலையில் ஏற்றவில்லை என்றால் இன்று நாங்கள் இந்த வாழ்க்கை வாழ்வதே சாத்தியம் இல்லாதது. அப்படி அந்த தெய்வ சக்தி என்ன என்று எல்லாருக்கும் தெரியாது. தெய்வ சக்தினா என்ன தெரியுமா? நம்ம துன்பம் வறுமின் நகுக, அதுதான் தெய்வ சக்தி. அப்ப அவர்களை நாங்க சந்தித்த போது எங்க கிட்ட எல்லா இன்பமும் இருந்தது. வாழ்க்கையில என்னெல்லாம் வேணும் ஒரு மனுஷனுக்கு, அதுக்காக தானே கடவுளை தேடி போறோம். வாழ்க்கையில தேவையான பணம் இருந்தது, புகழ் இருந்தது, சொத்து இருந்தது, வாழ்வதற்கான வீடு அனைத்தும் எல்லாமே இருந்தது. ஆனா போதும் என்ற மனம் இல்லை. அந்த ஒரு காலகட்டத்துல துன்பம்னா என்னன்னு தெரியல. அப்பா வந்து ஒவ்வொரு தடவையும் கால் பண்ணும் போதெல்லாம் ஒரே வார்த்தை தான் சொல்லுவாங்க, அப்பா நல்லா இருக்கீங்கப்பா, நல்லா இருக்கீங்களாப்பா அப்படின்னு தான் முதல்ல கேட்போம். அதுக்கு அப்பா சொல்லுவாங்க, மாமிசம் அவஸ்தை அவஸ்தை, இந்த வாழ்க்கை அவஸ்தைம்பாங்க. அப்ப அதோடைய கணம் எங்களுக்கு தெரியல, என்னடா இது நல்லா இருக்கே வாழ்க்கைன்னா சூப்பரா இருக்கு, இதை போய் அப்பா அவஸ்தைன்னு சொல்றாங்களேன்னு நினைச்சோம். ஆனா அவர்கள் எங்களை விட்டு பிரிந்தவுடன் தான் இந்த வாழ்க்கை எத்தகைய துயர் மிகுந்த ஒரு வாழ்க்கை என்று தெரிந்து கொண்டோம். அப்ப அவர்கள் எங்களுக்கு கொடுத்த பரிசு என்னன்னு அந்த அற்புதத்தை அப்பதான் புரிஞ்சுக்கிட்டோம். துன்பம் வறுமின் நகுக, இந்த வாழ்க்கையானது நிலையற்றது. வள்ளல் பெருமான் ஒரு வரியில சொல்றாங்க, எது வரினும் வருக, பெருவாழ்வு வரினும் வருக, வறுமை வரினும் வருக, நோய் வரினும் வருக, அல்லது பெரிய மிகப்பெரிய பெருமை வரினும் வருக, அல்லது எது போகினும் போக, ஆனால் நீ நினையடிகள் மறவாத மனம் ஒன்று மாத்திரம் எனக்கடகல் வேண்டும் அரசே அப்படின்னு கேட்பாங்க. அதுபோல அவர்கள் எங்களை விட்டு சென்றவுடன் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு துன்பம் வந்தது. அந்த துன்பம் எங்களை புரட்டி போட்டது. ஆனால் அந்த துன்ப காலத்தில் அவர்கள் கொடுத்த அந்த வார்த்தையை, அவர்கள் கொடுத்த ஈசன் ஒருவர் தான் எங்களுக்கு துணை. நமச்சிவாய ஓம் நமச்சிவாய என்று சொல்லி சொல்லி மெய்யாக மெய்யாகவே சதுர்யுகங்கோடி கால மக்களிடத்திலும் உள்ள சர்வ மூல மந்திரம் அனைத்தும் நிரூப நிரூபிக்க நிரூபிக்க எங்கள் இதயத்தில் அவர்கள் அன்று நின்று நிரூபித்தார்கள் அரூபமாக. அப்ப ரூபத்தில் இருந்த வரைக்கும் அவருடைய பெருமை எங்களுக்கு தெரியல. அந்த துன்ப காலகட்டத்தில் நாங்கள் அந்த மந்திரத்தை நம்பிதான் அதை அவர்கள் கொடுத்த அந்த ஒரு தன்னம்பிக்கை, தன்னம்பிக்கை என்பது ஈசன் தான். அவர்களை நினைத்து நினைத்துதான் அந்த வாழ்க்கையை கடந்து இன்று இப்படி கற்பாந்த கோடி காலம் கடவா கடல் கடக்க தெப்பமாய் வந்தெனக்கு வாய்த்ததுவே. என்ன வாய்த்ததுன்னா, அப்பன் அவர்கள் கொடுத்த ஒரு வாசகம்தான் வாய்த்தது. அந்த கற்பாந்த காலம் கடவா கடல் கடக்க தெப்பமாய் வந்தெனக்கு வாய்த்ததுவே. அந்த வார்த்தை ஒன்றுதான் வந்து வாய்த்தது. அப்படி வாய்த்ததுனால்தான் இன்று இப்போது இந்த நொடி ஈசன் கொடுத்த பிச்சை தான் இந்த வாழ்க்கை. எங்கள் அப்பா காகுத்தன் அவர்கள் கொடுத்த வார்த்தை தான் வாழ்க்கை. அந்த எம்பெருமானை, அந்த நாராயண மூர்த்தியை, அந்த கண்ணனை, அந்த கிருஷ்ணனை, அந்த அல்லாவை, இயேசுவை இப்படி எங்களோடு இணைத்து கொடுத்தார்கள். அவர்கள் திருவடி நிழலில் வாழ்வதற்கான வழிவகை வகுத்து கொடுத்தார்கள். இப்படி எங்களுடைய அறியாமை எல்லாம் இப்படி நீக்கி எல்லா பெரிதை, உலகத்திலேயே எது உறவு, உலகத்திலேயே எது வந்து நமக்கு நிலைக்கும், உலகத்திலேயே நாம் அடைய வேண்டிய பொருள் எது, நாம் பிறந்த இந்த வாழ்க்கையினுடைய நோக்கம் எது, பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேராதார் அப்படின்ற திருக்குறளை எங்களுக்கு மெய்யாக மெய்யாக்கி கொண்டு கொடுத்தவர்கள் தான் அப்பா காகுத்தன் அவர்கள். ஆகவே அவர்களை பற்றிய பெருமை, அவர்கள் எங்களுக்கு என்ன கொடுத்தார்கள், அதை நாங்கள் எப்படி பெற்றுக்கொண்டோம், அது இன்றளவும் எப்படி எங்களோடு அரூபத்தில் வாழ்ந்து எங்களோடு பேசி கொண்டிருக்கிறது அப்படின்ற பதிவு, அப்படின்ற ஒரு பெருமையை சொல்வதற்கு இந்த ஒரு பதிவு போதாது. இனி தொடர்ந்து தொடர்ந்து அவர்கள் எங்களுக்கு கொடுத்த பெருமையை பேசிக்கொண்டே இருப்போம். மீண்டும் அடுத்த பதிவில் நாம் சந்திப்போம். எங்கள் அப்பா எங்களுக்கு முடிவுரை எப்படி சொல்லிக் கொடுத்தார்கள் தெரியுமா? சொர்க்கத்தின் திரு வாசலாகிய இந்த வேத வாசகங்கள் மீண்டும் மீண்டும் தொடரும். அவர்களுக்கு அப்புறம் எங்ககிட்ட தொடருது. சாலையில இருந்த ஆண்டவர்கள், அந்த சாலைக்கு வந்த தெய்வ Meivazhi salai ஆண்டவர்கள் மூலமா பல அனந்தர்கள் கிட்ட தொடர்ந்துட்டு இருக்கு. அவர்களுள் ஒருவரான எங்கள் அப்பா காகுத்தன் அவர்கள் மூலமா இந்த ஒரு இந்த புழுத்தலை புலையன், இந்த கடையன், நாயினும் கடையன் என்னிடத்தில் இது தொடர்ந்து கொண்டிருக்கிறது. என் மூலமாக வரும் சந்ததிக்கு சந்ததிகளுக்கும் இது தொடரும். அதனால்தான் சொர்க்க திருவாசலாகிய வேத வாசகங்கள் மீண்டும் மீண்டும் தொடரும் என்று முடிவுரை கொடுக்க சொல்லி சொல்லிக் கொடுத்த என் ஆசானுக்கு கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.